Hi friends, welcome to back to my channel. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காரைக்குடி ஸ்டைலில் மட்டன் குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. 5லேருந்து 8 பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நச்சுன்னு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான இந்த காரைக்குடி ஸ்டைல் மட்டன் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் பார்த்தீங்கன்னா 3/4 கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்து வச்சுருக்கேங்க. மட்டனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நீங்கள் மஞ்சள் தூள், தண்ணி, உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வந்துடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. குக்கரில் நம்ம கழுவி எடுத்து வச்ச மட்டனை சேர்த்துக்கோங்க. நம்ம எல்லா மட்டனுமே சேர்த்துக்கலாங்க. நம்ம காரைக்குடி மட்டனாவே பார்த்தீங்கன்னா எலும்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கணுங்க. அப்போதாங்க ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். மட்டன் சேர்த்து முடிச்சாச்சு. அடுத்தா பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு சால்ட்டு இல்லைனா கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அடுத்தா பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் போலவும் சேர்த்துக்கலாங்க. இந்த மட்டனுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் அதிகமாகவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா 3/4 சொம்பு அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம மட்டன் இருக்கு இல்லையா, மட்டனை விட கொஞ்சம் கீழே இருந்தால் போதுங்க தண்ணி. இப்போ நம்ம நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கிட்ட பின்னாடி நீங்கள் மூடி போட்டுருங்க. மூடி போட்டு நீங்கள் எப்பவும் போல் நீங்கள் மட்டனுக்கு எத்தனை விசில் விடுங்களோ அத்தனை விசில் நீங்கள் விட்டுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா 8லேருந்து 10 விசில் போல் விட்டுக்கிறேன். இப்போ நான் மூடி போட்டு கேஸ் ஸ்டவ் கொண்டு போய் வச்சுக்கிறேங்க. விசில் வந்ததுமே நம்ம இதை ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், மட்டனும் நல்லா வெந்திருக்கு. இந்த தண்ணியும் அப்படியே இருக்கட்டுங்க. சைடில் பார்த்தீங்கன்னா 4 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அரைச்சி வச்சுருக்குங்க. இதுவும் சைடில் இருக்கட்டும். அடுத்தா பார்த்தீங்கன்னா 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டி நீங்கள் நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா நீங்கள் கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்கம்மா. கடாய் நல்லா காயட்டும். கடாய் நல்லா காஞ்சதுமே ஒரு 8 டீஸ்பூன் போல் நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீட்லேயே அரைச்சதுங்க. வீட்டில் அரைச்சது நீங்கள் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டி வச்சு நீங்கள் கலக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வரணுங்க. நல்லா வாசனையாக வரும் பாருங்கள். அது வரைக்கும் நீங்கள் நல்லா கலக்கி விட்டுருங்க. இது கூடவே நம்ம வெங்காயமும் சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. நறுக்கி வச்ச வெங்காயத்தை நீங்கள் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்ததுமே நீங்கள் ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கி வரணுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. அதே போல் கொஞ்சம் லைட்டாக அடி பிடிச்சிருக்குங்க. பயப்பட வேணாம், அடி பிடிச்சா பிடிச்சிட்டு போகட்டும். அடுத்தா பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகாவை நீங்கள் 2ஆக கிள்ளி போட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம தனி மிளகாய்த்தூள் 3/4 டீஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். இது கூடவே நம்ம குழம்பு மிளகாய்த்தூளுமே சேர்த்துக்கலாங்க. 1/2 டீஸ்பூன் போல் சேர்த்துருக்குங்க குழம்பு மிளகாய்த்தூள். ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலக்கி விட்டுருங்க.
நம்ம மிளகாய் தூள்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதெல்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்குமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மேலால் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. இது கூடவே நம்ம தக்காளி பேஸ்ட் அரைச்சி இல்லையா, தக்காளி பேஸ்ட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா 3லேருந்து 4 தக்காளி போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சின்னசாக இருந்துச்சுன்னா. பெரிய சைஸ் தக்காளி இருந்தால் 3 சேர்த்துக்கோங்க. நல்லா அரைச்சிட்டு நீங்கள் இது கூட சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்ததுமே நீங்கள் ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுருங்க. இதுவும் நல்லா வதங்கி வரட்டுங்க. பச்சை வாசனை எல்லாமே போகிற வரைக்கும் அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாங்க. இப்போ பாருங்க, நல்லா வணங்கி வந்துருச்சு. அதே போல் அந்த மேலே ஃபுல்லாகவே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. இது கூடவே நம்ம வேக வச்ச மட்டனை சேர்த்துக்கலாங்க. மட்டன் மட்டும் எடுத்து போட்டுக்கோங்க. அதோட தண்ணி நீங்கள் சைடில் அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எல்லா மட்டனுமே சேர்த்துட்டுங்க. மட்டன் சேர்த்துட்டு நீங்கள் ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டி வச்சு நம்ம கலக்கிக்கலாங்க. நம்ம காரைக்குடி மட்டன் குழம்புனா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எலும்பு அதிகமாக இருக்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கரெக்டாக நீங்கள் நல்லா கலக்கி விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் போல் நம்ம இப்படியே விட்டுடலாங்க. இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இது கூடவே நம்ம மற்ற பொருள் சேர்த்துக்கலாங்க. 2 டீஸ்பூன் போல் மட்டன் மசாலா, கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் போல், பிரியாணி மசாலா 1 டீஸ்பூன் போலவும் சேர்த்துக்கிட்டுங்க. இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு கல்லுப்புலாம் சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். நம்ம முன்னாடியே மட்டன் வேக வச்சோம் இல்லையா, அப்போவுமே நம்ம 3/4 டீஸ்பூன் போல் சால்ட்டு போட்டு கொதிக்க வச்சுங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போட்டிருக்கேன். கல்லுப்பு சேர்த்துட்டு நீங்கள் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் வேணால் உப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க அதுக்கேற்ற மாதிரி. இப்போ நம்ம நல்லா கலக்கி விட்டுடலாங்க. நல்லா கலக்கி ஒரு 2 நிமிஷம் போல் விட்டுருங்க. 2 நிமிஷம் கழிச்சு நம்ம மட்டன் வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா 3 பார்ட்டாக நீங்கள் பிரிச்சுக்கோங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 டம்ளர் தண்ணி இருந்துச்சுன்னா ஒவ்வொரு டம்ளராக நீங்கள் தண்ணி ஊற்றிக்கணுங்க. நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் போல் நம்ம மட்டன் வேக வச்சு தண்ணியை ஊற்றிக்கிட்டேன். மிச்ச தண்ணி அப்படியே வச்சுருக்குங்க. இப்போ ஒரு டம்ளர் நான் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கிறேங்க. அந்த தண்ணி நல்லா வற்றி வந்ததுமே நம்ம இன்னொரு டம்ளர் போல் ஆட் பண்ணிக்கிட்டுங்க. இப்போ பாருங்கள், இன்னொரு டம்ளர் போல் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியுமே நான் கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கிறேங்க. இப்போ நம்ம பேலன்ஸ் இருக்கிற எல்லா தண்ணியுமே நம்ம ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம கரண்டி எடுத்துக்கலாங்க. கரண்டி வச்சு நீங்கள் நல்லா கலக்கி விட்டுருங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாங்க.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்திருக்கு. நல்லா மேலே ஃபுல்லாகவே எண்ணெய் தெளிம்பி வந்திருக்குங்க. நம்ம இன்னும் கூட கொஞ்ச நேரம் கொதிக்கலாங்க. நீங்கள் வேணால் இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கலாங்க. நான் இன்னும் கொஞ்சம் கொதிக்க வைக்கிறேன். நான் செய்யும்போது பார்த்தீங்கன்னா 2-3 பேர் எங்கள் வீட்டில் போட்டு சாப்பிட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நான் செய்ய முடிக்கிறதுக்குள்ளேயே அவங்க எல்லாமே காலி பண்ணிடுவாங்க போல். அதனால என்னோடய வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. இதோட முடிச்சுட்டு நம்ம தட்டில் சுட சுட ரைஸ் போட்டு வச்சுக்கலாங்க. ரைஸ் நம்ம போட்டு வச்சுட்டு சுட சுட இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். நச்சுன்னு டேஸ்ட்டுன்னா இப்படி தாங்க இருக்கணும் உங்களுக்கே சொல்ல தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் ஏன் இந்த அளவுக்கு சொல்கிறேன்னு நீங்களுமே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம தட்டில் சோறு போட்டாச்சுங்க. சோறு போட்டதுமே சுட சுட நீங்கள் காரைக்குடி மட்டன் ஸ்டைல் குழம்பு நீங்கள் எடுத்து ஊற்றிட்டு இது கூடவே நீங்கள் ஒரே ஒரு மட்டன் வேக வச்சு நீங்கள் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். அந்த டேஸ்ட்டில் நீங்களுமே மறந்து போயிடுவீங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. சொல்லும்போது எனக்குமே இன்னும் சாப்பிடணும் போல் இருந்துச்சுங்க உண்மையை சொல்ல போனால். இப்போ பாருங்கள், முட்டையுமே நான் சைடில் வச்சுட்டேன். ரொம்பவே டேஸ்டான காரைக்குடி மட்டன் குழம்புனா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு அடி தூள் தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். அதே போல் இந்த குழம்பை நான் ஒரு பாத்திரத்துலையும் மாற்றி வச்சுருக்குங்க. வாங்க அந்த பாத்திரத்தில் குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லியும் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தாங்க குழம்பு வந்துருச்சு. ஏன்னா நம்ம செய்யும் போது எல்லாருமே எங்கள் வீட்டில் ஊற்றி ஊற்றி சாப்பிட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. டேஸ்ட் அவங்களுக்குமே ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களுமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க எல்லாருமே நம்ம எல்லாருமே சாப்பிட்லாம் வாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில்.